இன்றைக்கி பார்பிக்யூ ஸ்டைலில் ஒரு டிஷ்ஷு பார்க்க போகிறோம். பார்பிக்யூ ரெஸ்டாரண்ட்லாம் போனீங்கன்னா இந்த டிஷ்ஷு வைப்பாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரீமியான பேபி பொட்டேட்டோ பைட்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதை கார்ஜூன் பொட்டேட்டோன்னு கூட சொல்லுவாங்க. பார்பிக்யூ ஹோட்டலுக்கு போனவங்களுக்கெல்லாம் இது தெரியாமல் இருக்காது. திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இது செய்யறதுக்கு 15லேருந்து 20 பேபி பொட்டேட்டோவை தோலோட வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லா உருளைக்கிழங்கையும் இது மாதிரி ஒரு தட்டை வச்சு லேசாக அமுக்கி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி எல்லாத்தையும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 1/4 கப்பு மைதா மாவு போட்டுக்கலாம். கூடவே 1/4 கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான 1/4 ஸ்பூன் தூள் உப்பு, 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பஜ்ஜி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக கரைச்சிக்குங்க. இப்போ அடுப்பில் கடாய் போட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் இந்த உருளைக்கிழங்கை மாவில் முக்கி எண்ணெயில் போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் வேகிற வரைக்கும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் மாவு வெந்துருச்சு, எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் பொரித்து எடுத்து வச்சுருங்க. எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்தாச்சு. இதுக்கு நம்ம ஒரு சாஸ் பண்ண போகிறோம். ஒரு மிக்சிங் பவுலில் 5-6 ஸ்பூன் மயோனிஸ் போட்டுக்கலாம்.
இதில் 1/4 ஸ்பூன் தூள் உப்பு, இதில் 1 ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். அரை spoon pepper powder, 2 spoon tomato sauce, 1 spoon chilli sauce. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. பார்த்தீங்கன்னா இப்போ திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக காய்ச்சின பால் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு பால் ஊற்றி கரைச்சி வச்சுக்கணும். அவ்வளோதான், சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொரித்து வச்சுருந்த உருளைக்கிழங்கை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இது மேலே நம்ம செஞ்சு வச்சுருக்கிற சாஸை இதில் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு உருளைக்கிழங்கு மேலேயும் ஊற்றிக்குங்க. இதுக்கு மேலே பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை தூவி விட்டுக்குங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் தூவிக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸும் தூவிக்கலாம். அவ்வளோதான், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பேபி பொட்டேட்டோ பைட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.